ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் அருகே நூற்றி எட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டது. ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபத்துக்கு அப்பால் மன்னார் வளைகுடா பகுதியில் வருவாய் புலனாய்வுத் துறையினர் மற்றும் இந்திய கடலோர காவற்படை அதிகாரிகள் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர். அப்போது இலங்கையை நோக்கி சென்று கொண்டிருந்த நாட்டுப்படகை சோதனை செய்தவர்கள் நூற்றி எட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான தொன்னூற்று ஒன்பது கிலோ எடை கொண்ட ஹாசிஷ் என்கிற போதைப் பொருளை பறிமுதல் செய்தனர். அவற்றை இலங்கைக்கு கடத்த முயன்றதாக பிடிபட்டவர்கள் வாக்குமூலம் அளித்த நிலையில் அந்த போதைப் பொருள் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்டது என்பது தெரிய வந்துள்ளது. இதேபோல் நாமக்கல் மாவட்டம் சாமுண்டூர் அருகே போதைக்காக பயன்படுத்தும் முப்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பத்தாயிரம் வலி நிவாரணி மாத்திரைகளை போலீசார் பறிமுதல் செய்தனர். ஆன்லைன் மூலம் அந்த மாத்திரைகளை பெற்று பயன்படுத்தியதோடு விற்பனையிலும் ஈடுபட்ட பதினைந்து கூலி தொழிலாளர்களை கைது செய்த போலீசார் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.